Hi friends, latest government அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் டீச்சர்ஸுடைய வேக்கன்சி ஃபில் பண்ண சொல்லி நம்ம பள்ளி கல்வித்துறை வந்து ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த உயர்நிலை, மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள்லாம் நிரப்பாமலே இருக்குது. போதுமான ஆசிரியர்கள் இல்லாமல் மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படத்தினால ஒரே ஆசிரியரை ஒன்றுக்கும் மேற்பட்ட வகுப்புலேயே வந்து கவனித்து வராங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே வந்து இந்த டீச்சர் வேகன்சி ஃபில் பண்ண சொல்லி கோரிக்கை இருந்த நிலையில் தரப்பு தமிழக அரசு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உயர்நிலை, மேல்நிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள்லாம் வருகின்ற மே முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே நிரப்ப வேண்டும்ன்ட்டு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதிலும் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆசிரியர் காலி பணியிடங்கள்லாம் முதல் கட்டமாக நிரப்பப்பட இருக்குது. மேலும் வந்து அனைத்து வகை ஆசிரியர்களுக்கான அந்த பொது மாறுதல் கலந்தாய்வு பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளே நடத்தி முடிக்க வேண்டும்ன்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. மேலும் வந்து இந்த பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கான மதிப்பீட்டை வந்து ஜூலை ஒன்றாம் தேதிக்குள்ளே முடிக்க வேண்டும்ன்ட்டு பள்ளி கல்வித்துறையும் அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட் வந்து தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான ட்ரைனிங் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ண போகிறீங்களோ இன்னிலிருந்து அப்ளை பண்ணலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஐபிபிஎஸ், ஆர்ஆர்பி இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான ட்ரைனிங் வந்து கவர்மெண்ட் சார்பில் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதற்கு வந்து மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் ஆஃப்டர்நூன் ரெண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு இந்த கிளாஸ் வந்து ஃப்ரீயாக வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. இதில் யாரெல்லாம் சேர விரும்புறீங்களோ கண்டிப்பாக அவங்கெல்லாம் டென்த்து வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த இந்த வெப்சைட்டில் சிஇசிசி டாட் இன் இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். ஜனவரி இருபத்தி ஒம்பது முதல் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ இது விஷயமா நீங்கள் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டால் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வெப்சைட்டில் பாருங்கள், அதுக்கான கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த ஃப்ரீ கோச்சிங் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த அப்டேட் என்னென்னா, இந்த யுபிஐ மூலமாக இந்த பயணச்சீட்டு பெறக்கூடிய வசதி பார்த்தீங்கன்னா இந்த மாநகர பேருந்துகளை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சென்னை பஸ்ஸெலாம் பார்த்தீங்கன்னா யுபிஐ மூலமாக நீங்கள் பே பண்ணி பஸ் டிக்கெட் வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கான முறை பார்த்தீங்கன்னா சோதனை அடிப்படையில் இப்போ மாநகர பேருந்துகளை மட்டும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. யுபிஐ முறை பயன்படுத்தி இந்த சென்னை மாநகர பேருந்துகளை பயணச்சீட்டு மேற்கொள்வதற்காக புதிய கையடக்க கருவிகள்லாம் நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. சென்னை பஸ்கள்லாம் வந்து இந்த யுபிஐ கார்டுகள் மூலம் பணம் செலுத்தி இந்த பயணச்சீட்டை வழங்கும் வகையிலான புதிய கையடக்க கருவிகள் பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்காங்க. அந்த கருவியில் வந்து டச் ஸ்க்ரீன் இருக்குது. அதில் கண்டக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, பயணிகள் ஏறுமிடம், எங்கே போய் சேர போகிறாங்க, டெஸ்டினேஷன் பிளேஸ் எது, அதற்கான சார்ஜ் எது, இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த கருவியில் பார்த்தீங்கன்னா ஒரு கியூஆர் கோடை வந்து ஷோ ஆகும். அப்புறம் கார்டு ஆப்ஷனும் காட்டும். நீங்கள் யுபிஐ யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அந்த யுபிஐ மூலமாக அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்ணணும். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா சென்னை பஸ்கில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த அப்டேட்டை வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் டாஸ்மாக் கடைகளில் விலை உயர்வு வந்து அமலுக்கு வரப்போகுது. என்னென்ன ப்ரைஸ்லாம் வந்து ஏற்ற போகிறாங்கன்னா, அந்த பீர் பாட்டில், குவார்ட்டர், ஆஃப், ஃபுல்லுக்குன்ட்டு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஏற்ற போகிறாங்க. சாதாரண மீடியம் ரேஞ்சு மதுபானங்கள் குவார்ட்டர் பாட்டிலுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயும், ஆஃப் பாட்டிலுக்கு வந்து இருபது ரூபாயும், ஃபுல்லுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயும் விலை உயர்த்த போகிறாங்க. அதுக்கப்புறம் அனைத்து வகையான பீர் மதுபானங்களுக்கு விலை உயர்வு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டிலுக்கும் பத்து ரூபாய் வந்து உயர்த்தப்படும்னு தகவல் வெளி வந்திருக்கு. இந்த விலை உயர்வுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த வரி உயர்வும் மூலப்பொருட்களுடைய விலை உயர்வும் காரணமாக சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மது வகைகளான விலையை வந்து உயர்த்த வேண்டும்ன்ட்டு தமிழக அரசுக்கு மதுபான ஆலை நிறுவனங்கள்லாம் கோரிக்கை விடுத்த நிலையில் தமிழக அரசு வந்து இப்போ பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் மதுபானங்களோட ரேட்லாம் வந்து மினிமம் வந்து பத்து ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் நாற்பது ரூபாய் வரைக்கும் உயர்த்த போகிறாங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.